ரஷ்யா அமெரிக்காவிடம் இல்லாத விமானம் சீனாவின் 6ஆம் தலைமுறை விமானம் இந்தியாவுக்கு வந்தது ஆபத்து. உலகில் முதன்முறையாக அமெரிக்கா ரஷ்யாவிடம் இல்லாத 6ஆம் தலைமுறை விமானத்தை சீனா தற்போது தயாரித்து வானில் பறக்கவிட்டிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி வரும் நிலையில் சீனாவின் இந்த செயல் மொத்த உலக நாடுகளையும் அலற வைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்கா, ரஷ்யா நாடுகள் 5ஆம் தலைமுறை விமானங்களை வைத்துள்ளன. அமெரிக்காவிடம் லாக்ஹீட் மார்டின் F-22 Raptor மற்றும் லாக்ஹீட் மார்டின் F-35 lightning II ஆகிய 5 தலைமுறை விமானங்கள் உள்ளன. ரஷ்யாவிடம் MiG-31 மற்றும் சுகோய் Su-75 என்ற 5ஆம் தலைமுறை விமானங்கள் இருக்கின்றன. இந்த நாடுகள் யாரிடமும் 6ஆம் தலைமுறை விமானங்கள் என்பது இல்லாமல் இருக்கிறது. இந்த விமானங்களை தயாரிப்பதற்கான பணிகளில் அந்தந்த நாடுகள் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் தற்போது உலக நாடுகள் அனைத்துக்கும் சீனா அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது உலகில் முதன்முறையாக 6ஆம் தலைமுறை விமானத்தை வானில் பறக்கவிட்டு சோதனை செய்திருக்கிறது சீனா. சீனாவில் போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் தயாரிக்கும் செங்டு விமான நிறுவனத்தின் விமான தளத்தின் மேற்பகுதியில் இந்த 6ஆம் தலைமுறை விமானம் பறந்து சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. இதன் மூலம் மொத்த உலக நாடுகளுக்கும் சீனா அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதோடு விமான தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா ரஷ்யாவை தாண்டி முன்னணியில் இருப்பதை சீனா உலகிற்கு உணர்த்தி இருக்கிறது. தற்போது வெளியாக இருக்கும் இந்த வீடியோவில் மொத்தம் 3 விமானங்கள் பறக்கின்றன. அதாவது 6ஆம் தலைமுறை விமானம் வானில் பறக்க அதன் பின்னணியில் இருபுறமும் சீனாவின் 5ஆம் தலைமுறை விமானமான செங்டு J-20 பறந்து செல்கிறது. இருப்பினும் அந்த 6ஆம் தலைமுறையின் விமானத்துக்கு வைக்கப்பட்டுள்ள பெயர், அதில் உள்ள சிறப்பம்சங்கள் பற்றிய விவரங்கள் எதையும் சீனா இன்னும் வெளியிடவில்லை. வீடியோவில் இருக்கும் சீனாவின் 6ஆம் தலைமுறை விமானத்தில் வால் பகுதி என்பது இல்லை. இதனால் அந்த விமானம் ஸ்டெல்த் போர் விமான வகையைச் சேர்ந்ததாக இருக்கலாம். அதோடு ஸ்டெல்த் வகை என்பதால் இந்த விமானம் ரேடார் மற்றும் பிற சென்சார்களிடம் சிக்காமல் எதிரி நாடுகளுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலை நடத்தும் திறன் கொண்டதாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த விமானம் 5ஆம் தலைமுறை விமானத்தை விட அகலமாகவும் பெரிதாகவும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் விமானத்தின் உருவத்தை வைத்து பார்க்கும் பொழுது மொத்தம் 3 என்ஜின்கள் இருக்கக்கூடும். 2 என்ஜின்கள் விமானத்தின் கீழ் பகுதியிலும் ஒரு என்ஜின் விமானத்தின் முன்புறமும் இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதிக வேகத்தில் செல்லக்கூடிய திறன் கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அதிகப்படியான ஆயுதங்களை விமானத்தில் தாங்கி செல்ல முடியும். இதற்கு ஏற்றார் போன்றுதான் விமானத்தின் முன்பகுதியில் 2 டயர்கள் காணப்படுகின்றன. இதனால் இந்த விமானம் அடிப்படையிலேயே அதிக எடையுடன் தயாரிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை உள்ளிட்ட பிற ஏவுகணைகளை இந்த விமானத்தில் தாங்கிச் சென்று ரேடாரில் சிக்காமல் எதிரி நாட்டில் தாக்க முடியும். அதோடு இந்த விமானம் அதிக உயரத்தில், அதாவது பூமியின் வளிமண்டலத்தை தாண்டி கூட பறக்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கலாம். AI தொழில்நுட்ப பயன்பாடு, லேசர் தாக்குதலில் இருந்து தப்பிக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது தவிர இந்த விமானத்தை பைலட் மூலமாகவும் தானியங்கி முறையிலும் இயக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் இவை அனைத்தும் தற்போது வெளியான வீடியோவில் இடம்பெற்ற 6ஆம் தலைமுறை விமானத்தின் டிசைனை வைத்து யூகிக்கப்படும் தகவல்கள் என்றுதான் கூறப்படுகிறது. மற்றபடி சீனா அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அது பற்றிய விவரங்களை சீனா கூறிய பிறகுதான் இந்த விமானத்தின் முழுமையான தகவல்களை பெற முடியும். இருப்பினும் சீனாவின் இந்த 6ஆம் தலைமுறை விமானம் என்பது அமெரிக்காவை உண்மையில் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். இரு நாடுகளிடையே மோதல் இருக்கும் நிலையில் சீனா அமெரிக்காவை விட விமானப்படையில் ஒரு படி முன்னேறி சென்றிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சீனாவின் இந்த 6ஆம் தலைமுறை விமானம் இந்தியாவிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றுதான் சொல்லப்படுகிறது. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவிடம் மட்டும்தான் 5ஆம் தலைமுறை விமானம் இருக்கும் நிலையில் இந்தியாவிடம் 5ஆம் தலைமுறை விமானம் இல்லை என்றும் ரேடாரில் சிக்காமல் செல்லும் வகையிலான ஸ்டெல்த் விமானங்கள் கூட இந்தியாவிடம் இல்லை என்ற நேரத்தில் சீனா தற்போது 6ஆம் தலைமுறை விமானத்தை தயாரித்திருப்பது இந்தியாவுக்கு மட்டுமின்றி அமெரிக்கா, ரஷ்யாவை அலற வைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.